ஹாய், ஹலோ, வணக்கம். உங்க கஸ்தூரி பாயை பத்தி இன்னொரு லென்த் வீடியோ. கஸ்தூரி பாய் என்ன செஞ்சுட்டு இருக்காவ தெரியுமா?
தண்ணி இல்லையோ?
என்னதான்?
வேற தண்ணி இல்லை.
போடலாம், போடலாம். கஸ்தூரி பாய் என்ன செய்யாவ தெரியுமா? இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம் பார்த்துக்கிடுங்க. அதுக்காக, அதுக்கு தானே ப்ளவுஸு?
இது குழுவுக்குள்ளது. அது கொஞ்சம் பிடிக்கும், அதான் பிரிச்சு விடு.
வருவா இப்போ.
மீன் என்ன தின்னாரு, அதில் இப்போ கழுவலைன்னா தூக்கி போட்டு அடிக்குவோ.
எங்க அப்பா அங்க கை கழுவுறதுக்கு பைப்பில் தண்ணி வரலையாம், அதுக்காக. இது ஏன் ஒழுங்கா தானே தச்சிருப்பாவ, அப்ப ஏன் பிரிக்கா?
அதில் கொஞ்சம் பிடிக்கும்.
இப்போ தானே தச்சிருந்து?
ஆ, ஆமாப்பா, போப்பா.
எங்க அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாராவது ஏதாவது பேசினா ஏசுவா பார்த்துடுங்க.
சரி, thank you.
எங்க போறா? ஏம்மா? எங்க அப்பா கை கழுவுறதுக்கு தண்ணி பைப்பு மோட்டர் போட்டாச்சு.
மோட்டர் போட தெரியல பாய்.
பெரிய ராணின்னு நினப்பு மனசுல.
போடா. ராணின்னா எப்படி இருப்பா? நம்ம கொடுத்தே தான் அவ ராணி பட்டம். நம்ம கொடுக்கலன்னா அவ பெரிய இந்த பிளாட்டு பாரக்காரி.
இப்போ யாரை சொல்லுங்க? சம்மந்தமே இல்லாம என்னத்தையோ உளறா பாருங்க உங்க கஸ்தூரி பாய். எப்ப பிரிச்சு முடிப்பா?
நீ போ, நான் முடிப்பேன்.
கல்யாணம் வீட்டு கிளம்பலையா?
நான் போறேன், குளிச்ச போறேன்.
அதான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய என்ன டெய்லரை காட்டையே பிரிச்சு தாங்கன்னு.
இப்போ உனக்கு இதுல என்ன இடைஞ்சல்?
ஓ, நீ தான் வேலை செய்வியோ?
ஆமாம்.
பிரிச்சாச்சா?
ஆமாம்.
இனி போட்டு பார்க்க. இப்போ தொல தொலன்னு ஆயிடுச்சு.
இல்லை, இல்லை, சரி.
சரிதானா? பிரிச்சாச்சா அப்போ?
ம்.
சரி. Thank you சொல்லுமா.
Thank you, thank you.